மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மயன் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இப்போ நம்ம இந்த Maayan Mayam சேனல்ல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி, இப்படி ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த சனி வக்ர நிவர்த்தியான காலத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ தனுசு ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் குரு பகவான் வக்ரகதியில சஞ்சரிக்கிறதுனாலையும் மாத முற்பகுதியில 11ல சூரியன் சஞ்சரிப்பதனாலையும் பொருளாதார ரீதியா அனுகூலங்கள் பெற்று கடந்த கால கடன்களை எல்லாம் அடைக்க முடியும். சுபகாரியங்களுக்கு முயற்சிகளை தொடங்கலாம். இதுவரை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள், வம்பு வழக்குகள் எல்லாம் குறையும். அதே சமயம் சேமிப்புகள்லாம் பெருகும். வெளியூரோ அல்ல வெளிநாடோ அது மூலியமா வேலை தேடிச்சன்னு லாபங்கள் தேடி வரும். உத்தியோகத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறி மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு உண்டு. நல்ல வேலை கிடைக்கும். சனி பகவான் ஆதரவாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உதவி கிடைக்கும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருப்பின் அது இழுபறி நிலை நீடிக்கும். பொறுமையை இழந்துவிடக்கூடாது. சனி தனது ஆட்சி பீடமாகிய கும்பராசியில சுபபலம் பெற்று விளங்குவதால பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார். அதே சமயம் உங்களோட ராசியோட பலன் நாளுக்கு நாள் மேலோங்கி வருமே ஒழிய மனதிற்கு ஒரு கவலையோ, மனைவி மக்களால குடும்ப கஷ்டமோ அல்ல வேறு எந்த கஷ்ட நஷ்டங்களோ ஏற்படாது.
அதனால உங்களுக்கு சின்ன வயசுலேயே பல ஆபத்துகளும் நோய்களும் வந்து விலகியதோட 3, 4, 7, 10, 13 இந்த வயசுல பல கண்டங்களும் ஆபத்துகளும் வந்து விலகியதோட உங்களோட 10வது வயசுல ஏற்பட்ட கண்டத்தினால வேண்டிய பண செலவு செய்தும் பயன்படாம கவலைக்கிடமாகவும் கூட ஏற்பட்டு பிறகு நிவர்த்தி ஆகியிருக்கலாம். ஆனா உங்களுக்கு இனி அவ்விதமான நோய் நொடிகளோ கண்டங்களோ பாதிக்க வழி இல்லை. உங்கள் ஆயுள் ரேகையின் அமைப்பு நீடித்திருப்பதால் ஆயுளை அற்பமாக கூற முடியாது. உங்கள் பிறவியின் நல்ல ராசியாலும் பெற்றோர்களோட பூர்வீக பூஜா பலத்தினாலும் எந்த காரியத்திலும் ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட தொழில் முறையிலையோ குடும்ப விஷயத்திலையோ எந்த ஒரு எண்ணலும் ஏற்படாது. சில நாட்களா உங்களோட வீட்டில் ஒரு திருமண காரியம் திடீரென நடக்கக்கூடும். அதனால் நீங்கள் வெகு மேன்மை அடையவும் வாய்ப்பு இருக்கு. உங்களது கிரக ராசிகள் நல்ல விதமாக இருக்கிறதுனால நண்பர் ஒருவரால் நாலா விதத்திலும் நன்மை ஏற்படக்கூடும். சில நாட்களுக்கு முன்னாடி சில சீர்கெட்ட கிரகங்களால பட்ட கஷ்ட திசையை எண்ணி இந்த சமயத்துல சந்தேகப்பட்டு எதிலும் தலையிடாம தயங்குறீங்க. அப்படி தயங்காதீங்க. எதிலும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணம் தடையின்றி கூடும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வாரம் தவறாமல் எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து 5 எள் தீபம் ஏற்றி வர, அதோடு மட்டுமல்லாமல் எள் கலந்த சாதம் அது காக்காய்க்கு படைத்து வர உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியா பனி போல விலகி போகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.